மார்க்கெட்ல அந்த நாலேஜ் இருக்குங்களா டிரான்ஷன் மிக்ஸ் யூஸ் பண்றதுக்கு?
இல்லை, என்னை யாரும் எஜுகேட் பண்ணலை.
யாரும் எஜுகேட் பண்ணல.
நம்ம தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர கஸ்டமர்ஸ்க்கு நம்ம எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம்.
பஞ்சாப்லேருந்து யாருமே இங்கே வந்து மாடு எடுக்கல, நாம தான் பஞ்சாப் ஓடிட்டு இருக்கோம். என்ன ரீசன்?
ரீசன்னா நம்ம ப்ரீட் பண்ண தவறிட்டோம்.
ஏன் பஞ்சாப்ல வந்து புல்ஸ் வைக்காம அவங்க செமன் யூஸ் பண்றாங்க?
ஜெனட்டிக்கை டெவலப் பண்ணிகிட்டே இருக்கலாம், அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அப்கிரேட் ஆகிட்டே இருக்கலாம்.
ப்ரூவன்னு ஒன்று இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா எபோவ் 90%. 10 கண்ணுட்டி பிறகுதுன்னா 9 கண்ணுட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் 12,000 லிட்டர்னு கொடுத்துருக்காங்கன்னா அந்த 9 கண்ணுட்டியோட எபிலிட்டியும் 12,000 லிட்டர் இருக்கும். அந்த ப்ரூவன் புல்ல நீங்கள் என்னென்ன பார்க்கணும்னா டாட்டர்ஸ் ஆவரேஜ் பார்க்கணும், ஃபேட் பார்க்கணும், ஃபீனோடைப் பார்க்கணும்.
பார்க்கணும்.
இது எல்லாம் ஓகே அப்படின்னா ஓகே.
நான் ஃபஸ்ட் டைம் உங்களோட செமன் வாங்குறேன்னா நான் என்ன மாதிரி சூஸ் பண்ண பேசிக்காக நான் கேட்குறேன்.
சி வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இப்போ ஃபீடு கம்பெனி ரன் பண்ணிருக்கீங்க. எந்த மாதிரி கேட்டகரி கஸ்டமர்ஸை நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க?
நம்ம கேட்டகரி கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 20+ இருக்கவங்க தான் மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
50 லிட்டர்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகே.
20+ கஸ்டமர்ஸ் தான் நமக்கு மெயின் ப்ரீமியம் கஸ்டமர், அவங்க தான் பார்த்துருக்கோம் நம்ம.
இப்போ நீங்கள் கொடுத்துட்டு இருக்க கஸ்டமர்கிட்ட வேற என்ன மாதிரி ரெக்குயர்மெண்ட்லாம் வந்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு? இப்போ என்னென்ன மாதிரி ஃபீட் வேணும்னு கேட்குறாங்க?
டிரான்சிஷன் கேட்குறாங்க. காப் ஸ்டார்டர் குரோவர் இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் வருது.
கேட்கற ஆரம்பிக்கிறாங்க. மார்க்கெட்ல அந்த நாலேஜ் இருக்குங்களா டிரான்ஷன் மிக்ஸ் யூஸ் பண்றதுக்கு?
இல்லை, நம்ம நாலேஜ் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ நீங்க கவர் பண்ற மார்க்கெட்டே வந்து 25 லிட்டர் எபோன்றீங்க. அவங்க டிரான்ஷன் ஃபீடு யூஸ் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது லாபகரமா இருக்குமா? ஃபர்ஸ்ட் அவங்களால அவ்வளவு மில்க் எடுக்க முடியுமா?
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
அது ஏன் தெரியல மார்க்கெட்ல?
என்னை யாரும் எஜுகேட் பண்ணலை.
யாரும் எஜுகேட் பண்ணல.
நம்ம தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர கஸ்டமர்ஸ்க்கு நம்ம எஜுகேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ இன்னொரு சினாரியோ, நாங்கள் நிறைய நியூஸ் பேப்பரில் படிக்கிறது, நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கோம், எல்லாரும் கேட்கறது என்னன்னா 25 லிட்டர் 20 லிட்டர் மேலே இருக்க அனிமலை மெயின்டைன் பண்ண முடியல ஃபர்ஸ்ட். அடுத்து நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது என்னன்னா 10 லிட்டர்ல இருக்கவங்க ப்ராஃபிட் பண்ண முடியல. இது வந்து உங்களோட கஸ்டமரோட ஃபீட்பேக் என்ன இருக்கு?
இப்போது 25 லிட்டருக்கும் 10 லிட்டருக்கும் உங்களுக்கு அந்த ஃபார்மர் ஏன் ப்ராஃபிட் பண்ணலன்னு கேட்டீங்க இல்லையா?
ம்
இப்போ 25 லிட்டர் எடுக்கிறவங்கன்னா அனிமல் கம்மியாக இருக்கும், ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும். அதே நீங்கள் 10 லிட்டர்ஸ் பிலோ இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கும், அனிமல்ஸ் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இதனாலே உங்களோட maintenance cost plus labour cost plus feed காஸ்ட்லாம் work out பண்ணி பார்த்தீங்கன்னா இதனால தான் அவங்களால இப்போ எனக்கு தெரிஞ்சு அது பண்ண முடியலன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே. இப்போ இன்னொரு கேட்டகரி என்னன்னா ஹை ஈல்டர்ஸ் எல்லாருமே எடுத்துட்டு வராங்க. நாங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். நான் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணியில் வந்து 30+ 50+ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அனிமல் விற்கிறாங்க. அந்த எல்லா அனிமலும் இங்கே கொண்டு வந்து அவங்க டெவலப் பண்ணுறாங்களா ஃபர்ஸ்ட்?
டெவலப் பண்ணுறதே இல்லை, பண்ணுறதே இல்லை.
டெவலப் பண்ணுறதே இல்லை. என்ன பயம், என்ன எதனால அவங்க வந்து டெவலப் பண்ணுறது இல்லை?
இல்லை, அவங்க மில்க் கான்சியஸாகவே போயிடுறாங்க. அதாவது ப்ரீடிங்க்கு பற்றி அவங்க ஐடியாவே இல்லை, யோசிக்கிறது இல்லை.
ம்.
பாலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியே போயிடுறாங்க.
இந்த சுச்சுவேஷனில் நான் ஒரு எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி பஞ்சாப்லேருந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பெங்களூர்ல தான் மாடு எடுத்துகிட்டு போனாங்க.
ம் ம் பெங்களூர், கிருஷ்ணகிரி இந்த பெல்ட்டு தான் எடுத்தாங்க.
கிருஷ்ணகிரியிலேருந்து எடுத்துகிட்டு போனாங்க.
ஆமாம்.
என்னோட அப்சர்வேஷன், நான் இண்டஸ்ட்ரியில லேர்ன் பண்ணுறது எல்லாம் சொல்றது இதெல்லாம் பார்க்குறப்ப.
ம்
பட் இப்போ பஞ்சாப்லேருந்து யாருமே இங்கே வந்து மாடு எடுக்கல.
ம்
நாம தான் பஞ்சாப் ஓடிட்டு இருக்கோம். என்ன ரீசன்?
ரீசன்னா நம்ம ப்ரீட் பண்ண தவறிட்டோம். அவங்க ப்ரீட் பண்ணி இன்னைக்கு 82 லிட்டர்ஸ் வரைக்கும் லாஸ்ட் இயர் பண்ணியிருக்காங்க.
சேம் இங்கிருந்து எடுத்துட்டு போன அனிமல்.
இங்கே எடுத்துகிட்டு போனால் ஜெனட்டிக் ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி ஜெனட்டிக் டெவலப் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் செமன் ஃபீல்டில் இருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஜெனட்டிக்கோட முக்கியத்துவம் என்னன்னு தெரியும்.
ம் ம்
இப்போ நம்ம அவங்க வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஒரு அவங்க நம்மளை விட ஒரு 15 இயர்ஸ் அட்வான்ஸாக இருக்காங்க.
ம்.
நம்ம அவங்கள ரீச் பண்ணுறதுக்கே நமக்கு இன்னொரு 10-15 வருஷம் ஆகும்.
பஞ்சாப் ஃபார்மர்ஸ் ரீச் ஆகிறதுக்கே ஓகே ஓகே ஓகே.
பஞ்சாப் ஃபார்மர்ஸ் ரீச் ஆகிறதுக்கே அவ்வளோ அட்வான்ஸாக இருக்காங்க அவங்க. இப்போ எம்பிரியோ வரைக்கும் அவங்க போயிட்டாங்க.
ஆஹா.
நம்ம இன்னும் செமன் யோசிக்கிறோம்.
ஒரு செமன் யூஸ் பண்றதுக்கு என்ன
சில பேர் 10 20 மாடு 30 மாடு வச்சிருக்க ஃபார்மில் புல்லுக்கு போயிடுறாங்க. செனை நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு புல்லுக்கு போயிடுறாங்க.
புல்லுக்கு போயிடுறாங்க. சி, டூ வாஸ்ட் வந்து புல் யூஸ் பண்றது நான் தப்புன்னு சொல்லலை. என்னன்னா ஒரே புல்லை மல்டிபிள் இதுக்கு யூஸ் பண்றப்ப அதுல வர ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப அதிகம்.
நிறையா இருக்குது.
ம்.
இன்னொரு மெயின் ப்ராப்ளம் என்னன்னா அந்த புல்லுக்கு என்ன டிசீஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது.
தெரியாது. கரெக்ட்.
அந்த ஒரு ஷெட்டில் ஒரு 30 அனிமலுக்கும் காஃப் இறங்குச்சுன்னா அந்த 30 அனிமலுக்கு அந்த டிசீஸ் இருக்கும்.
டிசீஸ் இருக்கு. ஓகே.
அதுவே ஃபியூச்சரில் பெரிய ப்ராப்ளமாக வரும்.
பெரிய ப்ராப்ளம் ஆயிரும். ஓகே. இப்போ ஏன் பஞ்சாப்ல வந்து புல்ஸ் வைக்காம அவங்க செமன் யூஸ் பண்றாங்க?
ஜெனட்டிக்கை டெவலப் பண்ணிகிட்டே இருக்கலாம், அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அப்கிரேட் ஆகிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம மொபைல் வந்துச்சுன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒன்று 2 வருஷத்துக்கு ஒன்று நம்ம அடுத்தடுத்தது போகிறோம்.
ம்.
ஆனால் நம்ம ஃபார்முக்கு வந்துச்சுன்னா நம்ம அதை யோசிக்கிறது இல்லை. அடுத்த கட்டத்தை டெவலப் பண்ணணும் நம்ம பிளான் பண்ணுறதில்ல.
நான் ஒரு சர்வே படித்தேன். அதில் எப்படின்னா இந்தியா தான் வந்து மில்க் ப்ரொடக்ஷன் ஹையஸ்ட்.
ஆமாம்.
நாம் வந்து ஒரு 230 மில்லியன் டன் மெட்ரிக் டன்ஸ் வந்து மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இருக்கிறது யூஎஸ்.
ம்
நம்மளோட per average per animal output வந்து 8 லிட்டர்.
ம்
இதே வந்து பஞ்சாபோட சாரி யூஎஸோட ஆவரேஜ் வந்து 30 to 35 litre. Same அதே அனிமல் பாப்புலேஷன் நம்ம கண்ட்ரியில் இருக்க பாப்புலேஷனில் அந்த milk yield 30 to 35 litre average நம்ம எடுத்தோம் அப்படின்னா த்ரூ the world எல்லாத்துக்கும் நம்ம இந்தியாவில் இருக்க அனிமல்ஸ் வச்சு மில்க் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம்.
ம் தாராளமாக பண்ணலாம்.
அது வந்து 1 பில்லியன் வந்து 1 பில்லியன் மெட்ரிக் டன் வந்து நம்மளால ப்ரொடியூஸ் பண்ண முடியும் 30 to 35 litre production இருந்ததுன்னா.
ம்
இப்போ நம்ம என்ன பண்றோம்னா நம்மளோட மக்கள் தொகைக்கு இந்த பாப்புலேஷனோட மில்கை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
1% தான் வந்து எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனால் யூஎஸ்ல இருக்க வந்து அவன் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டான், அவனுக்கு போதுன்றது.
ஆமாம்.
ஆனால் நாம தான் இந்த வேர்ல்டு லார்ஜஸ்ட் வந்து மில்க் ப்ரொடியூசர் அப்படின்றோம். இந்த சர்வே பார்த்துட்டு தான் தெரியுது நம்ம இன்னும் எவ்வளோ பாட்டம் ஆஃப் the ஃபீல்டில் இருக்கோம்.
develop ஆக வேண்டியது நிறையா இருக்குது. சயின்டிஃபிக்காக நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது.
ம்
பேசிக் நாலேஜாவது ஒரு ஃபார்மர் வந்து எல்லா நாலேஜும் கற்றுக்க முடியாது.
ம் ம் ம்
அட்லீஸ்ட் பேசிக் நாலேஜாவது தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் செமன் ஃபீல்டில் இருக்கீங்க.
ம்
ஒரு ஃபார்மர் இப்போ நான் ஒரு 25 லிட்டர்ஸ் இல்லை 30 லிட்டர்ஸ் அனிமல் நான் வச்சுருக்கேன்.
ம்
இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு செமன் செலக்ட் பண்ணணும்னா என்ன பேசிக் ஏன்னா என்ன தெரிஞ்சுக்கணும் அந்த செமனை பற்றி?
ம். அதாவது செமனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புல் செலெக்ஷன் ஒரு செமன், நாம வந்து செமன் எல்லாருமே வந்து புல் ஸ்டேஷன்லேருந்து தான் வாங்குறோம். அந்த புல் ஸ்டேஷன் வந்து எப்படி வந்து புல்லை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும். மொத்தம் 3 மெத்தட் இருக்கு. ஒரு மெத்தட் வந்து நாம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படி புல்லை செலக்ட் பண்ணிருந்தாங்கன்னு ஒரு ஹிஸ்ட்ரி சொல்றோம் உங்களுக்கு. ஒரு 1980ஸ்க்கு முன்னாடி அப்படின்னா நாம வந்து ஹெச்எஃப் ஜெர்சி பற்றி தான் பேச போகிறோம். நம்ம கிர்ரோ காங்கேயமோ பற்றி பேசல, அது வந்து செப்பரேட் டாபிக். அவங்க வந்து அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்காக வச்சிருக்காங்க, ஒரு சில A2 மில்காக.
ம்.
நம்ம அதை பேசுறது நம்ம வந்து பியூர்லி ஹை ஈல்டர்ஸ் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றத பேச போகிறோம்.
ஹை ஈல்டர்ஸ் மட்டும். ஆமாம்
அங்கே யூஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அனிமலோட பீனோடைப் அப்படின்னுவாங்க, அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குமோ அதை வச்சு தான் ஒரு புல் ஸ்டேஷன் வந்து 1980ஸ்ல வந்து புல்லை செலக்ட் பண்ணிருந்தாங்க. டில் அப்புறம் கொஞ்சம் டெவலப் ஆன உடனே என்ன ஆனாங்கன்னா அந்த மெத்தடில் வந்து நிறைய டிராபேக் ஆச்சு. ஒரு ஃபீனோடைப் வச்சு பண்ணோம் அப்படின்னா அனிமல் பெருசாக இருக்கும், ஆனால் பால் கம்மியாக கொடுக்கும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா டேம் சீல்டுக்கு மாறினாங்க. டேம் சீல்டு என்ன அப்படின்னா ஒரு புல்லோட அம்மா எவ்வளோ பால் கறந்ததோ அதை வச்சு அந்த புல்லை செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா ஒரு 12,000 லிட்டர் கறந்துன்னா இந்த புல்லோட அம்மா 12,000 கறந்துச்சு அப்படின்றத கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவன்னு ஒன்று வந்தது. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஜீனோமிக் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. இந்த ஜீனோமிக்கும் ப்ரூவனும் வந்ததுக்கப்புறம் வந்து புல் செலெக்ஷனில் வந்து டிராஸ்டிக்காக மார்க்கெட்டே மாறுனுச்சு. என்ன அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஜீனோமிக் புல் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு காலக்கண்ணூட்டி பிறந்த உடனே அதோட செல்லை எடுத்து அதுக்கு வந்து ஒரு ஆர்கனைசேஷன், ஹால்ஸ்டின் அசோசியேஷன் கீழே சிடிசிபி அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு.
ம்.
அவங்க வந்து அந்த புல்லோட டிஎன்ஏவை செக் பண்ணுவாங்க. டிஎன்ஏவை செக் தான் பண்ணுவாங்க, மாடிஃபையோ எதுவுமே பண்ண மாட்டாங்க.
அதான் அதான் அதான்.
இந்த டிஎன்ஏவை செக் பண்றப்ப அவங்க கிட்ட இருக்க ஒரு டேட்டா பேஸோட இதை ரன் பண்றப்ப அந்த புல்லோட கெப்பாசிட்டி என்ன, அது ஒரு 20லேருந்து 25 ட்ரைட்டுன்னு வாங்க, அந்த ஒரு பேராமீட்டர் ட்ரைட்டுன்னு வாங்க, அந்த ட்ரைட்டை தெரிஞ்சுப்பாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவா வந்து ப்ரூவன்னு ஒரு மார்க்கெட் டெவலப் ஆயிட்டு இருந்துச்சு.
ம்
ப்ரூவன்னா என்ன அப்படின்னா நம்ம இந்த பினோட், அதாவது ஒரு டிஎன்ஏ எடுத்து செக் பண்ணப்ப நமக்கு ஒரு டேட்டா கிடைச்சது இல்லைங்களா, இது ஒரு டேட்டா. ப்ரூவன் அப்படின்னா என்னன்னா அந்த காளைய கண்ணுக்குட்டி வளர்ந்து வந்து செமன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த செமன் எடுத்து ஒரு ஹேர்டில் ஒரு ஃபார்ம்ல யூஸ் பண்ணி அந்த ஃபார்ம்ல இருந்து டாட்டர்ஸ் பிறக்க ஆரம்பிக்கும். அந்த புல்லோட டாட்டர்ஸ் பிறந்து அது என்ன பர்ஃபார்ம் பண்ணுது.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹேர்டில் ஒரு 10 ஹேர்டில் எக்ஸாம்பிளுக்கு 10 ஹேர்டில் செக் பண்றாங்க அப்படின்னா அந்த 10 ஹேர்ட்லேயும் ஒவ்வொரு ஹேர்ட்லேயும் 10 10 அனிமல்னா 100 அனிமலோட டேட்டாவை எடுப்பாங்க. எவ்வளோ பால் கொடுக்குது, கண்ணு போடுறப்ப எவ்வளோ பிரச்சனை இருந்தது, இந்த மாதிரி அதில் ஒரு 15 ஆல்மோஸ்ட் 10 to 12 trait கொண்டு வராங்க. இந்த ட்ரைட் எல்லாம் வச்சு தான் ப்ரூவன் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இது ஒவ்வொன்றுக்கும் அக்யூரசி இருக்குல்ல. இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்னது அந்த பீனோடைப் வச்சு புல்லை செலக்ட் பண்ணது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டேம் சீல் பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணது. இப்போ அடுத்தது வந்து ஜீனோமிக் ஈல்டு பேஸ் பண்ணி வந்தது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவன். ஒவ்வொன்றுக்கும் இது இருக்கு பர்சன்டேஜ் ஆஃப், ஃபார் எக்ஸாம்பிள் இது எவ்வளோ பர்சன்ட் நமக்கு கடத்த முடியும் அப்படின்ட்டு. பீனோடைப்புக்கு வந்து அது இல்லை, அதை விட்டுறலாம். நம்ம டேம் சீல்டு பேஸ் பண்ணது வந்து 20 to 20% தான். நீங்கள் டேம் சீல்டு பேஸ்டு செமனை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 10 செனவுசி போட்டு 10 கண்ணுட்டி பிறக்குதுன்னா அதில் 10ல் 2 தான் அவங்க சொல்கிற டேட்டா படி பெர்ஃபார்ம் பண்ணும். இதுதான் டேம் சீல்டோட அக்யூரசி. ஜீனோமிக் அப்படின்னா என்னன்னா ஜீனோமிக்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% அக்யூரசி, 10ல் 7க்கு வந்து கிடைக்கும். பட் ப்ரூவன்னு ஒன்று இருக்கு, அது வந்து பார்த்தீங்கன்னா எபோவ் 90%. 10 கண்ணுட்டி பிறகுதுன்னா 9 கண்ணுட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் 12,000 லிட்டர்னு கொடுத்துருக்காங்கன்னா அந்த 9 கண்ணுட்டியோட எபிலிட்டியும் 12,000 லிட்டர் இருக்கும்.
ம்.
இதுதான் வந்து புல் செலெக்ஷனோட ரொம்ப முக்கியமான கணக்கு.
இந்த ப்ரூவன் புல் சொல்றீங்க இல்லையா, இந்த ப்ரூவன் புல் வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும்னா டாட்டர்ஸோட டேட்டா வச்சு தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம்.
ஆமாங்க, டாட்டர்ஸோட டேட்டா வச்சு தான். அந்த டேட்டா வந்து பெடிகிரி ஷீட்ல இருக்கும்.
ம்
நீங்க எல்லா வெப்சைட்ல புல் செலெக்ஷன். நம்ம இன்னொன்று சொல்ல வேண்டியது என்ன, நம்ம ப்ரூவன் போயிட்டோம்.
ம்
பட் இந்தியாவில் எந்த ரேஞ்சில் செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா இது வரைக்குமே டேம் சீல் பேஸ் பண்ணி தான்.
டேம் சீல்டு ப்ளஸ்ஸு நிறைய பேர் புல் சைஸை வச்சும் செலக்ட் பண்ணுறாங்க.
இப்போ ஒரு 2 இயர்ஸாக வந்து ஜீனோமிக் வந்து ரொம்ப செலக்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம், பண்ணக்கூடாது, நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க.
புல் சைஸ் வச்சுல செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆக மாட்டீங்க. நிறைய பேர் எங்ககிட்ட செமன் வாங்குறவங்க வந்து புல்லோட வெயிட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்
பெரிய சைஸ்ல ஒன்று புல்லோட சைஸ் not matters இந்த காஃப் ரோல் ப்ளே பண்ணும்.
ஆமாம்.
பட் வந்து அது மில்க் ப்ரொடக்ஷனுக்கோ மற்ற ட்ரைட்டுக்கோ அது ரோலே ப்ளே பண்ணாது.
இல்லை, அது எப்படி இப்போ நமக்கு ஒர்க் அவுட் ஆகும்னா, இப்போ நல்ல அனிமல் இருக்குது, நம்மகிட்ட ஒரு 30-35+ அனிமல் இருக்குது, அனிமலுக்கு ஸ்ட்ரக்சர் சரியாக இல்லைன்னா அந்த சைஸ் புல்ல யூஸ் பண்ணால் ஸ்ட்ரக்சர் பெட்டராக வரும்.
வராது. இல்ல இல்ல, அப்படி நீங்க செலக்ட் பண்ணக்கூடாது.
ஆ ஓகே.
ஒரு பீனோடைப் வந்து நல்லா இருக்குன்னா நீங்க ஜீனோமிக் டேட்டால இருக்க பீனோடைபிக் ஸ்ட்ரக்சர் வச்சு தான் நீங்க யூஸ் பண்ணணும்.
ம் அதான் அதில்
நீங்க அந்த கண்ணில் பார்த்து அந்த புல்ல இருக்கிறது வருமா அப்படின்னா வராது.
அது இல்லை, ஸ்ட்ரக்சர் வைஸ் பெருசாக இருக்கும், நமக்கு டேம் ஷீல்டு கம்மியாக இருக்கும்.
ம் ம்
பாடி ஸ்ட்ரக்சரில் எடுத்து பார்த்தா அதில் வந்து நமக்கு ஸ்கோர், பாடி ஸ்கோர் வந்து ப்ளஸ் கொடுத்துருப்பான்.
ஆமா ஆமா,
அதில் அந்த மாதிரி எடுத்தால் நமக்கு ஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகும்.
கண்டிப்பா மாறும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு காம்போட லென்த், ஒரு எக்ஸாம்பிள் காம்போட லென்த் வந்து ரொம்ப ஷார்ட்டா இருக்கு உங்ககிட்ட இருக்க அனிமல்ல, அதை நீளம் பண்ணணும் கொஞ்சம் பேர், ஏன்னா மில்கிங் மிஷின் மாட்டணும்.
ம் பெருசு பண்ணணும். ஆமாம். ம் ம் ம்
அப்போ வந்து டீத் லென்த்துன்னு சொல்லிட்டு ஒரு பேராமீட்டர் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம்னு வைங்களேன்.
ஆமாம்,
இப்போ இந்தியாவில் மோஸ்ட்லி எல்லா அவைலபிள் புல்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா டேம் சீல்டு தான் maximum, almost 80 to 90%, 10% தான் ஜீனோமிக்.
டேம் ஷெல்.
ஒரு சில கம்பெனிஸ் வந்து யூஎஸ்லேருந்து இங்கே வந்துமே டேம் சீல்டு பேஸ் பண்ணி முடியல, இந்தியாவிலேருந்தே ஹெச்எஃப் ஜெர்சி சோர்ஸ் பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ அது என்ன ஆகுதுன்னா ட்ரஸ்டபிலிட்டி நிறைய குறையுதுன்னு வைங்களேன். இதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹெச்எஃப் அண்ட் ஜெர்சியோட ஆரிஜின் நம்ம ஃபாரின் கண்ட்ரிஸ்.
கண்டிப்பாக
அதனால என்ன பண்ணுறோம்னா அங்கே இருக்க புல் ஸ்டேஷன்லேருந்தே செமனை இங்கே இம்போர்ட் பண்ணுறோம். நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க, வேர்ல்டு வைசர் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லார்ஜஸ்ட் கம்பெனி. அவங்க வந்து டிபிஐ ரேட்டிங் டோட்டல் பர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸோட ஹால்ஸ்டின் அசோசியேஷன் ரிலீஸ் பண்ணும்.
பர்ஃபார்மன்ஸ். ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40% of the அந்த டாப் 100ல் அவங்களோட புல்ஸ் தான் இருக்கும் வேர்ல்டு வைசர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செமெக்ஸ்ன்ற பிராண்டு கனடாலேருந்து வருது.
ம்
அதோட ஃபீனோட், அதோட ஸ்ட்ரக்சர் அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அபோவ் 60-70 லிட்டர் சர்வசாதாரணமாக கறக்கூடிய ஸ்ட்ரக்சர் உள்ள animal. Most of the peoples வந்து அதை தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ப்ரூவன் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்
எல்லாருமே வந்து டேம்ஸ் கம்பேரிசன் எதை பண்றாங்கன்னா டேம் சீல்டில் வந்து ஒரு 19,500 லிட்டர்னு இருக்கும், ப்ரூவன்ல வந்து 13,000 இருக்கும்.
டேம் சைல்டு. ம்
ரெண்டுக்கும் டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்கும்.
மதர் ஆவரேஜும் டாட்டர் ஆவரேஜுமே பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ண மாட்டாங்க.
ரெண்டு இப்போ யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமாம்
இது வந்து 12,000 லிட்டர்னா 90% இது 12,000 இருக்கும்.
ஆமாம்.
அது வந்து 19,500னாலும் வெறும் ரெண்டு காஃப் தான் உங்களுக்கு வந்து.
ஆக்சுவலாக சொல்ல போனால் நமக்கு 5000 6000 லிட்டர்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கோம். இதே நம்ம 12
இல்ல 5000 6000 லிட்டர் எடுக்கலைங்க. பேசிக்காக 3000 லிட்டர் தான் எடுத்துட்டு இருக்கோம்.
இல்லை, நான் சொல்கிறது 25-30 லிட்டர்ஸ் நான் சொல்கிறேன்.
30 லிட்டர் எடுக்கிறாங்க, இருக்காங்க
நான் ஒரு மினிமம் ஒரு ஆவரேஜ் மெயின்டைன் பண்ணுற ஃபார்முலா சொல்கிறேங்க.
இருக்காங்க இருக்காங்க.
இந்த டேட்டாவை நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு நம்ம 12,000 லிட்டர் கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணாவே இதுவே நமக்கு பெரிய அடுத்த லெவலுக்கு பெருசாக எடுத்துட்டு போவோம்.
சரி, இல்லை இல்லை, நீங்கள் 12,000 மிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற இல்லைங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற புல்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குற புல்ஸ் எல்லாமே யூஎஸ்லேருந்து வருதுன்னு வைங்க.
ம் ம்
யூஎஸ்லேருந்து வர புல்லு நாங்கள் கொடுக்கல. யூஎஸ் செமன் ஸ்டேஷனில் இருக்க யூஎஸ் ஃபார்மர் யூஸ் பண்ணுற புல்ஸை நாங்கள் கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? நாங்கள் யூஎஸ்லேருந்து அங்கே போய் சந்தையிலேருந்து புல்லை செலக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து வச்சு செமன் எடுத்து கொடுக்கல.
பட் டபிள்யூடபிள்யூஎஸ்னா உங்களுக்கு யூஎஸ்லேருந்து குவாலிட்டியான புல்லேருந்து செமன் தான் நமக்கு இந்தியாவுக்கு இம்போர்ட் ஆகுது.
அங்கே ஹர்ட்ஸில் செமன் எடுத்து டாப் டிபிஐல இருக்க, அதாவது டாப் 100 டிபிஐல இருக்க ஒரு 10 புல் நமக்கிட்டையுமே ஸ்டாக் இருக்கு.
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு 2700 கீழே எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். 2800, 900, இப்போ 3000 ப்ளஸ் கூட வந்து நமக்கு இருக்கணும். ஆமாம்.
3100 வரைக்கும். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, டிபிஐ அதிகமாக இருந்தால் டிபிஐக்கும் ப்ரூவனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ம். ஆமாம்.
மோஸ்ட்லி நீங்கள் செலக்ட் பண்ணுறப்ப அது அந்த புல் ப்ரூவனா, நீங்கள் கேட்க வேண்டியது ப்ரூவன் புல்லா இது, அந்த ப்ரூவன் புல்லுக்கான டேட்டா என்ன, அந்த ப்ரூவன் புல்ல நீங்கள் என்னென்ன பார்க்கணும், டாட்டர்ஸ் ஆவரேஜ் பார்க்கணும், ஃபேட் பார்க்கணும், ஃபீனோடைப் பார்க்கணும்.
ம். பார்க்கணும்.
இது எல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் இப்போ 2020க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்னஸ் ட்ரைட்டுன்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. இப்போ மெட்ரைட்டிஸ் வரும், மாஸ்டைட்டிஸ் வரும்.
ம். ஆமாம்.
இப்போ அந்த டாட்டர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த டாட்டர்ஸ்ல மடிநோய் வர தன்மை எவ்வளோ கம்மியா இருக்கு, ஒரு பர்டிகுலர் புல்ல வந்து காவிங் டிஃபிகல்டிஸ் எவ்வளோ, இதெல்லாம் Wellness trait.
அது வந்து காவிங்.
இப்போ
ஆமாம், காவிங் டிஃபிகல்சி, டாட்டர்ஸ் ப்ரெக்னன்சி, இது cow ப்ரெக்னன்சி, இது எல்லாமே இன்னைக்கு எல்லாமே அட்வான்ஸ் வந்துருச்சு இல்லப்பா.
இது எல்லாமே வந்து ஜீனோமிக் டேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
நான் இது சொல்றது எல்லாமே வெல்னஸ் ட்ரைட்.
வெல்னஸ்.
உங்களுக்கு இப்போ ஒரு சில கம்பெனிஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹீட் ரெசிஸ்டன்ஸ் புல்ஸ்லாம் கொண்டு வராங்க.
ம் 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 ம்.
அதுக்கு தனியாக ட்ரைட் வச்சு அந்த புல் வந்து இந்த ரீட்டைன் ஆகுதா அப்படின்றதெல்லாம் பார்க்குறாங்க.
இப்போது நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ நான் ப்ரீடிங்க்கு வரேன்.
ஓகே
இப்போ ஒரு என்கிட்ட ஒரு நான் ஒரு சிந்தாமணிலேருந்தோ இல்லை ஈரோட்லேருந்தோ ஒரு 25 லிட்டர்ஸ் இல்லை 30 லிட்டர்ஸ் அனிமல் என்கிட்ட இருக்குது.
ஓகே.
நான் ஃபஸ்ட் டைம் உங்களோட செமன் வாங்குறேன்னா நான் என்ன மாதிரி சூஸ் பண்ணணும் பேசிக்காக நான் கேட்குறேன்.
சி, எங்ககிட்ட வர farmers, most of the farmers கேட்குற முதல் கேள்வி, பால் அதிகமாக வருமா, பால் அதிகமாக வருமா தான் கேட்குறாங்க.
ம். இல்லை, இந்த கொஸ்டினை வேறு மாதிரி கூட கேட்கலாம்.
ஆ
நான் இப்போ ஒரு 25 30 வச்சுருக்கேன்னா எனக்கு நான் ஃபஸ்ட்டு அனிமல் ஸ்ட்ரக்சர் பார்க்கணுமா, இல்லை நான் ஃபஸ்ட்டு எனக்கு மில்க் அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு என்னோட மில்க் இப்போ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான புல்லை நான் செலக்ட் பண்ணணும்?
ம் ம் இதில் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து எல்லா பேராமீட்டருமே பார்க்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து எல்லா பேராமீட்டருமே பார்த்தீங்க அப்படின்னா தான் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியதுல பேசிக்காக பார்க்க வேண்டியது வந்து மில்க் நீங்கள் பார்க்கவே தேவையில்ல. ப்ரூவன் புல்ஸில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மில்க் பார்க்க தேவையில்லை. எதனால அப்படின்னா யூஎஸ்ல அவனோட டோட்டல் ஆவரேஜே வந்து பார்த்தீங்கன்னா 12,300 அப்படின்னுவாங்க. அந்த 12,300 கீழே அவன்கிட்ட மதரே கிடையாது. அப்போ அதுக்கு கீழே மில்க் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால நீங்க மில்க் என்னைக்குமே பார்க்க தேவையில்ல. நீங்க அது கூட அடிஷ்னலாக என்ன பார்க்கணும்னா உங்க ஃபார்ம்ல வேற என்ன பிரச்சனை இருக்குன்னு பாருங்க.
ஓகே.
ஃபெர்டிலிட்டி பிரச்சனை இருக்கா, மடிநோய் வர தன்மை பிரச்சனை இருக்கா, லேம்னஸ் கொலாமணுன்றது, காலில் பெண்டா இருக்கிறது, இன்னொன்று தொங்கு மடி இருக்கும்.
ம். ம். ஆமாம்.
இது வந்து பெரிய பிரச்சனை. காம்பு வந்து அரடி தான் இருக்க மாட்டேங்குது டச் பண்றதுக்கு.
ஆமாம்.
ஒரு சில செமன் செஷன்ஸ்லாம் வந்து யூஎஸ்ல வந்து அதெல்லாம் ரொம்ப பேட் ஹேபிட் அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து மேஸ்டைட்டிஸ் அதிகமாக வரும், அனிமல் தாங்க அது ஃபர்ஸ்ட் அந்த ஒரு 40 லிட்டர் கறக்கிற திறனை இருக்காது.
ஆமாம். அட்ரஸ் ஸ்ட்ரென்த் இல்லை அது ஃபஸ்ட்டு.
இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த நாளில் உங்களுக்கு எந்த பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு பாருங்க. இப்போ உங்களுக்கு ஃபெர்டிலிட்டி இண்டெக்ஸ், ஃபெர்டிலிட்டி தான் பிரச்சனை அப்படின்னா மில்க் உங்ககிட்ட 12,000 கிடைக்கும் போது எது ஃபெர்டிலிட்டியில் அதிகமாக இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்க. அப்போ அடுத்த வருஷம் என்ன ஆகும்? இந்த வருஷம் ஒரு 50% ஃபெர்டிலிட்டி இருக்குன்னா அடுத்த வருஷம் என்னங்க தெரியுங்களா, ஒரு 70% இன்க்ரீஸ் ஆகும். இப்போ மேஸ்டிட்டிஸ் என்கிட்ட 10ல் 5 மாட்டுக்கு மேஸ்டிட்டிஸ் வருது. நான் வந்து மேஸ்டிட்டிஸ் ரெசிஸ்டன்ஸ் இருக்க புல்லை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் என்னங்க தெரியுங்களா, மேஸ்டிட்டிஸ் வந்து 50%லேருந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும், 30% ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்,
மில்க்கு மட்டும் இம்ப்ரூவ் பண்ண முடியாது, டிசீஸையும் குறைக்கலாம் உங்களால, ரெண்டுமே குறைக்கலாம்.
கண்டிப்பாக ரெண்டையுமே குறைக்கணும். தேர்டில் எல்லாமே அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நமக்கு கம்மி பண்ணணும்.
ஆமா, இந்த எல்லா பேராமீட்டருமே பாருங்க.
ஆமாம்,
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் மில்க்கு தவிர வேற என்ன பிரச்சனை? Milk anyhow proven bull use பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஏறிட்டு தான் போறீங்க. எனக்கு காம்பேக்டா ஆர்டர் வேணும் அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணுங்க. டீத் லென்த்ல பிரச்சனையா, உங்களுக்கு நிறைய இஷ்யூ இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு. ஒரு சில ஃபார்ம்ஸ்ல இந்த பிரச்சனையை விட வேற பிரச்சனை அதிகமா இருக்கும். அந்த பிரச்சனை என்னவோ அதுக்கு தகுந்த ட்ரைட்டை பாருங்க. பேசிக்கா பெடிகிரி ஷீட்டை படிக்க கத்துக்கோங்க. உங்களை செமன்ல ஏமாத்துறதே வந்து பெடிகிரி ஷீட் உங்களுக்கு படிக்க தெரியாது தான்.
இப்போ பெடிகிரி ஓகே. இப்போ என்னன்னா நான் வந்து இப்போ வந்து ஒரு பேசிக்காக நான் பெடிகிரி ஷீட்டில் என்னென்ன தெரிஞ்சுக்க முடியும், என்ன நான் பேசிக் என்னென்ன அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கணும் பெடிகிரி ஷீட்டில்?
ஃபர்ஸ்ட் வந்து ப்ரூவனா இல்லையான்னு பாருங்க.
ம்,
அந்த டேட்டா என்ன டேட்டா, ப்ரூவன் டேட்டாவா ஜீனோமிக் டேட்டாவா, நீங்க என்ன கோலை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணீங்க.
ஓகே.
ப்ரூவன் டேட்டா அப்படின்னா டாட்டர்ஸ் ஆவரேஜ்.
இப்போ நான் டாக்டர் ஆவரேஜ் நமக்கு ஒரு 12,000 மேலே இருக்கணுமா?
இன்னொன்று நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா ப்ரூவன்னா வந்து வெறும் டாட்டர்ஸ் ஆவரேஜ் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ம் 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 டாக்டர் ஆவரேஜ் மூணுமே இருக்கும்.
ப்ரூவன் புல்ஸ்க்கு வந்து ஜீனோமிக் டேட்டா இருக்கும், டேம்சில் டேட்டா இருக்கும், ப்ரூவன் டேட்டா இருக்கும், வெல்னஸ் ரைட்டும் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
வெல்னஸ் சைட் பார்க்கணும். ம்
நீங்க என்ன பண்ணலாம்னா எந்தெந்த பேராமீட்டர் நீங்க இம்ப்ரூவ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பேராமீட்டர் மட்டும் பாருங்க.
ம் பாடி ஸ்ட்ரக்சரு, அடர் ஸ்ட்ரக்சரு, இல்லை ரேம்பு, லெக் எல்லாமே நம்ம இது பார்க்கணும்.
ஸ்ட்ரக்சரு இது எல்லாமே நீங்க ஒரு ஒரு எல்லாமே. ஆமாங்க. இப்போ நீங்க சாட் ஜிபிடியில போட்டா வந்து பெடிகிரி ஷீட்டே அது அந்த உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனே கொடுக்குது. அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருச்சு.
ம் ம் ம்
பட் நீங்க அதுவும் தெரியல அப்படின்னா நீங்க பேசிக்கா ஒரு 5 பேராமீட்டர் அது எப்படி கத்துக்கணுன்றதை நாங்கள் சொல்லித்தரோம்.
ம்
அது கால் பண்ணா உங்களுக்கு சொல்லித்தரோம். அதை பேஸ் பண்ணி நீங்க வந்து செலக்ட் பண்ணலாம் நீங்களே.
இப்போது உங்கள் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீப்பர்ஸ் காஃபெல்லாம் நல்லா மெயினாக மெயின்டைன் பண்ணிருக்கீங்க. இது வந்து ஒரு பேசிக்காக ஒரு ஃபார்மர் எப்படி இதை மெயின்டைன் பண்ணணும்? ஹீப்பர்ஸ் காஃபு ஹீப்பர்ஸுக்கு போயிருங்க, காஃப்லேருந்து போயிருங்க.
நாங்கள் எங்கள் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் சென ஊசி வந்து 8,000 ரூபாய் 7,000 ரூபாய் விற்கிறீங்க, உங்களுக்கு மாடு வளர்த்த தெரியுமான்ட்டு.
ம்
நானும் 10 வருஷமாக மாடு வளர்த்திட்டு தான் இருக்கேன். நான் மாடு ஆரம்பித்தப்போ வந்து எங்கள் அம்மாட்ட இருந்து, அதாவது எங்கள் ஃபேமிலியில் பேக் யார்ட் ஃபார்மிங்காக இருந்தது. நாங்கள் எடுத்து பண்ண ஆரம்பிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபார்ம் ஆவரேஜ் 8 லிட்டர், ஒரு நாளைக்கு 8 லிட்டர். இன்றைக்கி நாங்கள் அதை வந்து 32 லிட்டராக மாற்றிருக்கோம். த்ரூ அவுட் ப்ரீடிங் மட்டும்தான். எனக்கு 10 வருஷமாக நான் வந்து என் ஃபார்மில் மாடே வாங்கினதில்லை. எங்களுது எல்லா டேட்டாவுமே ப்ரீடிங் டேட்டாவும் சிஸ்டமைஸ்டு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிஸ்டமைஸ்டு ஒவ்வொரு அனிமலோட 3 ஜென்ரேஷன் டேட்டா எங்கிட்ட இருக்கும். நாங்கள் இப்படி தான் இம்ப்ரூவ் ஆயிருக்கோம். இப்போ இம்ப்ரூவ் ஆனதில் எங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா மேஸ்டைட்டிஸ் கம்மியாக இருக்குது. ஃபெர்டிலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 10ல் ஒரு அனிமலில் தான் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி நிறைய டேட்டாவை குறைச்சிருக்கோம். இப்போ இந்த ஃபெர்டிலிட்டி பிரச்சனையை குறைச்சதுனால எங்களுக்கு என்னாச்சுன்னா காஃப்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சுது. நீங்கள் கேட்ட கொஸ்டின் என்னன்னா காஃப் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்ட்டு. இவ்வளோ காஸ்ட்லி செமனை போட்டுட்டு நாங்கள் வந்து காஃபை வளர்த்தல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மில்கில் வராது.
ம்
நாங்கள் வந்து 11 months அப்படின்னா எங்களுக்கு அதை கட் டவுன், அதுக்கு ஹீட்டு வந்துடணும்.
ம்
அதுக்கு என்ன பண்ணுமோ பிறந்த அன்னைக்கு நாங்கள் பிளான் பண்ணிடுவோம்.
இப்போ ஒரு சில டாக்டர்ஸ் இப்போ நம்ம பேசுகிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ப்ராப்பர் ஒரு காஃபை ஹீஃபரை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்கன்னா 9 மந்த்ஸ்லேயே ஃபர்ஸ்ட் ஹீட் அட்டன் பண்ணிடணும்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக 9 மந்த்ஸில் வருங்க. நாங்கள் வந்து நாம வந்து நிறைய பேர் மிஸ்கன்செப்ஷன் என்னன்னா, ஒரு 250 கிலோ பாடி வெயிட் வந்தால் ஏ பண்ணிடலாம் அப்படின்வாங்க.
ம்
பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது இல்லை. 300 கிலோ பாடி வெயிட் வரணும்.
வரணும்.
மினிமம்க்கு என்னைக்குமே ஒர்க் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் வந்து மேக்ஸிமம்க்கு ஒர்க் பண்ணணும். இல்லைன்னா மீடியமில் நீங்கள் ஒரு 250 ஹெச்எஃப்ல நான் சொல்கிறேன், நல்ல ஒரு ஹெச்எஃப்ல வந்து 300 கிலோ வந்துட்டு ஏஐ பண்ணீங்க அப்படின்னா அந்த அனிமல் நல்ல மெச்சூரிட்டியில் வந்து 600 kgs இருக்கப்ப தான் உங்களுக்கு அந்த பொட்டன்ஷியலை நீங்கள் எடுக்க முடியும்.
ம்.
நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொட்டன்ஷியலை ரீச் பண்ணுறதுக்கு பாடி வெயிட் ரொம்ப முக்கியம்னு வைங்களேன். 9 மந்த்ஸ்லேயே வந்தாலுமே நீங்கள் நியூட்ரிஷன் கொடுத்துருப்பீங்க, பட் அந்த அனிமல் நல்லா வளர்ந்துருக்கு, போன்ஸ் நல்லா டெவலப் ஆயிருக்காது. அதுதான் பிரச்சனை அந்த இடத்துல. நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா 8 மாதம் 7 மாசத்துல நியூட்ரிஷனை போட்டிருப்பீங்க. ஒன்றாவது மாசத்துலேருந்து நீங்கள் நியூட்ரிஷனை பிளான் பண்ணியிருப்பீங்க. கிராஜுவலாக க்ரோ ஆகணும். ஒரு இப்போ பிறக்கிறப்போ ஒரு 25 கிலோ இருக்கு அப்படின்னா மாதம் மாதம் 25 கிலோ வளர்ந்து அப்படின்னா வருஷம் 300 கிலோ வந்துடும். நீங்கள் 11 மாசத்துல 280 290 பர்த் வெயிட்டோட சேர்த்தீங்கன்னா 300 வந்துடும்.
இப்போ நமக்கு ஜெர்சினா நல்லா மெயின்டைன் பண்ண நல்லா குவாலிட்டியான செமன், இல்லை குவாலிட்டியான செமன் கொடுத்து நம்ம ஜெர்சியோ ஹெச்எஃப்ஓ நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா நமக்கு ஹெச்எஃப் வந்து பெர் டே 1 kg develop ஆகணும்.
ஜெர்சி is different. ஹெச்எஃப்ல நான் சொல்கிறேன்
ஜெர்சி வந்து 600 to 700 kg develop ஆகணும்.
என்ன அதிகமாகவே டெவலப் ஆகும்.
ம்
ரெண்டு இதுவுமே வந்து 1 kgலன்றது ஹெச்எஃப்ன்றது ரொம்ப வெல் மெயின்டைன்டு ஃபார்மில் டெவலப் ஆகிட்டு இருக்கு. இப்போ எங்கள் ஃபார்மில் average 25 to 27 kgs per month growth இருக்கு.
ம் per month.
ஜெர்சியில் கம்மியாக தான் இருக்கு.
ம் ம்
ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 20 அந்த ரேஞ்ச் தான்.
ஜெர்சி இன்னும் நம்ம ஹெச்எஃப் அளவுக்கு இன்னும் ஜெனட்டிக் இன்னும் டெவலப் ஆகலை.
ஜெனட்டிக் எங்கள் ஃபார்மில் நாங்கள் ஜெர்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சிருக்கோம்
இல்லை, பொதுவாகவே ஓவராலாகவே ஜெர்சின்னு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அந்த அளவுக்கு இல்லை.
ஜெர்சி. ஆனால் நீங்கள் டேட்டா படி பார்த்தீங்கன்னா அதிகமான செமன் யூஸ் ஆகிறது ஜெர்சிக்கு தான்.
ம் ஜெர்சி தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா ஹெச்எஃப்ல போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
நான்
கிராஸ் பிரீடுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய ஜெர்சி.
ஜெர்சியை போடுறேன். பட் அது என்ன ஆகுனா ஃபார்மை வந்து அழிச்சிரும். ஃபார்மில் வந்து ஜெர்சியோட ஒரு ஹேபிட் வேற, ஹெச்எஃபோட ஹேபிட் வேற. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஃபேட் ஹெச்எஃப்ல வரும் வராது அப்படின்னு.
ம்
எங்கள் ஃபார்மில் எல்லாமே ஒரு 100 லிட்டர் ப்ரொடக்ஷன் ஆகுது, 100 லிட்டர் ஹெச்எஃப் தான். 4.5 ஃபேட் வரும். 4.3 4.5 ஃபேட் எங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஃபேட்லாம் எந்த அளவுக்கு நியூட்ரிஷன் கொடுக்குறீங்களோ அந்த ஃபேட் அதுலேருந்து வந்துடும்.
கண்டிப்பாக இப்போ நம்ம ஃபார்மே எடுத்துட்டா 4.1 4.2 4 கீழே போகவே இல்லை.
நீங்கள் டேட்டாலே பார்க்கலாம். போனதே இல்லை. 4 is good number. அதெல்லாம் ரொம்ப அதிகம்.
ஏன்ட இப்போ வந்து ஹெச்எஃப் மட்டும்தான் இருக்கு, அந்த ஜெர்சியே கிடையாது.
ம்
நான் இதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இது பேசிக் நாலேஜ் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் நேப்பியர் வச்சு பண்ணுறப்போ ஒரு ஹெச்எஃப் கண்டு போட்டு ஒரு 15-16 லிட்டருக்கு பர் டேக்கு 2.5 2.6 3 வந்துருச்சுன்னா அதிசயம்.
ம்
நில் ரேட்டு தான் போகும்.
என்ன இஷ்யூனா, நீங்கள் மக்காச்சோளத்தில் வளர்த்துறதுக்கும் சூப்பர் நேப்பியில் வளர்த்துறதுக்கும் எல்லாரும் மக்காச்சோளத்தை வந்து ப்ரோட்டீன் ஃபீட்னுவாங்க.
ஆமாம்
அது ப்ரோட்டீன் ஃபீட் இல்லை, எனர்ஜி.
ஆமாம்மா
எனர்ஜி கொடுக்கணும். நீங்கள் எனர்ஜி கொடுத்தீங்கன்னா தான் அது வந்து அதோட பாடியிலேருந்து எனர்ஜி எடுக்கிறோம், கொடுக்கறதுலேருந்து எனர்ஜி எடுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பேர் அனிமல் இளைக்கிறதுக்கு காரணமும் அதுதான்.